வணக்கம். எல்லாம் அல்ல வரம் தரும் கால பைரவருடைய அருள்னால இப்போ நம்ம நிறைய வசியமை சொல்லியிருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சகல வசியமை, இந்த ஒரு மையை வச்சு நீங்கள் எல்லாமே செய்யலாம். அதையும் நான் உங்களுக்கு ஒரு எளிமையான முறையில் செஞ்சு காமிக்க போகிறேன். எப்பவும் போல் அதுக்கு ஒரு மண் சுட்டி வாங்கிக்கோங்க. மண் சுட்டி வாங்கி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் போட்டு இதெல்லாம் முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அரச மர இலை நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. அதெல்லாம் நீங்கள் காப்பு கட்டி எடுத்து காய வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மருதாணி இலை, செடி, வேர் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆலமர இலை எல்லாமே இதையும் பிச்சு போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் தேவதாரு பொடி, இது வந்து பார்த்திங்கன்னா தேவதாரு பொடி, அது நல்லா நிறைய சேர்த்துக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தாமரை பூ. தாமரையில் நான் சிகப்பு தாமரை இது வந்து ஒரு சிகப்பு தாமரை இருக்குது, ரோஸ் தாமரை இருக்குது, இல்லை சிகப்பும் வெள்ளையும் கலந்த மாதிரி இருக்குது. தாமரை எல்லா தாமரையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சிகப்பு நிற தாமரை உங்களுக்கு இன்னும் நல்லா பலன் அளிக்கும். கொஞ்சம் சிவனார் வேம்பு செடி வேறு, இதையும் நான் காப்பு கட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏறு செடி, ஏறு செடி கேள்விப்பட்டிருப்பீங்க, மகாலட்சுமியோட அம்சம், அதனுடைய வேர், இதெல்லாம் போட்டு எப்பவும் போல் ஒரு ஆலமர இலை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மேல் பகுதியில் ஃபுல்லாக விளக்கெண்ணெய் தடவிக்குங்க. விளக்கெண்ணெய்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எதுக்காக எல்லா இலைகளையும் விளக்கெண்ணெய் தடவுறோம்னா அது உங்களுக்கு அப்படியே இழுத்து கொடுக்கும், தெய்வ ஆற்றல் மிக்கது. இப்போ பொதுவாகவே பார்த்திங்கன்னா நோய் நொடி உள்ளவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி அந்த மாதிரி நாட்களில் உங்கள் இடது உள்ளங்காலில் விளக்கெண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு நைட்டு தூங்கும்போது பார்த்திங்கன்னா உங்களோட உடல்நிலை பாதிப்புகள் நீங்கும், துஷ்ட சக்திகள் பாதிப்பு இருந்தாலும் நீங்கும். அதனால் விளக்கெண்ணெய் எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒன்று. இந்த மாதிரி விளக்கெண்ணெயை தடவி வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் அஞ்சனக்கல் லைட்டாக சேர்த்துக்கலாம். அஞ்சனக்கல் பொடியாக்கி வச்சுருக்கேன். கற்பூரத்தை ஏற்றி நம்ம காப்பு கட்டி எடுத்து அதில் விளக்கில் வச்சுருக்க எல்லா மூலிகைகளும் அப்படியே கருகி எரியும் போது நம்ம விளக்கெண்ணெயை தேய்ச்சி வச்சுருக்க அந்த அரச மர இலையை அது கரும்புகை அதில் படுற மாதிரி பிடிக்கணும் நீங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சகல வசியமை. இதுக்கு வந்து சகல தேவதைகளும் உங்களுக்கு வசியமாகும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா அகோர முறையிலே சில மெத்தேடு இருக்குது. அது கொஞ்சம் சில தடை செய்யப்பட்ட உயிரினங்களை வச்சு பண்ணக்கூடியது. அப்படி இல்லாட்டினா இன்னொரு மெத்தட் இருக்குது. அது வந்து மனித மண்டை ஓடு, அதை வச்சு பண்ணக்கூடியது இருக்குது. அது மண்டை ஓட்டை என்ன பண்ணணும்னா அதை மண்டை ஓட்டின் உள்பகுதியில் நீங்கள் கொஞ்சம் இதே மாதிரி விளக்கெண்ணெய் தேய்ச்சி அது கூட கொஞ்சம் கோரோஜனம், புனுகு, கஸ்தூரி இதெல்லாம் உள்பக்கமாக தடவிட்டு கீழே ஒரு விளக்கெண்ணெயில் விளக்கில் இந்த மாதிரி விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அதை மூடிடணும். மண்டை ஓட்டில் இதே மாதிரி கருப்பு புகை அது மேலே படிஞ்சு அதில் ஒரு மை மாதிரி வரும். அதை எடுத்து நீங்கள் அகோர மையாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கும் எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு வசியாகும். நான் செய்யக்கூடிய இந்த சகல வசிய மைக்கு தாமரை பூ இதழ், ஆலமர இலை, அரச மர இலை, சிவனார் வேம்பு வேறு, சிவனார் வேம்பு செடி வேறு, ஏரழிஞ்சல் செடி வேறு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு வரக்கூடிய இந்த கறிக்கு வரக்கூடிய கரும்புகை இந்த இலையில பிடிச்சி இதையும் நம்ம வந்து சகல வசிய மையாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு ஆகர்ஷணமாகும். பாருங்கள், நல்லா கருகி நல்லா நமக்கு கரும்புகைப்பட்டு நல்லா கரு நிற மை நமக்கு கிடச்சிருச்சு. இதை நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லி காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் நிறையா பண்ணி முறைப்படி இது சிம்பிளாக பண்ணிக்கிறது. இதை நம்ம பண்ணி அப்பப்போ பண்ணி ஒரு வாரத்துக்கு தேவையான மையை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நமக்கு மை வந்துருச்சு. நல்லா பாருங்கள். இதையும் நம்ம இப்போ புருவ மத்தியில் வச்சுக்கலாம். ரெண்டு ஐப்ரோலையும் தடவிக்கலாம். மீசை, தாடி எல்லா இடங்களையும் தடவிக்கலாம். நம்ம கைகள்லையும் உள்ளங்கையிலையும் தடவிக்கிட்டு தெய்வ உபாசனை பண்ணும்போது நம்ம அந்த மையை நெத்தியில் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த தெய்வத்தை நோக்கி நீங்கள் அழைச்சி மந்திரத்தை சொல்லி கூப்பிட்டாலும் பார்த்திங்கன்னா அந்த தெய்வம் உங்களுக்கு சீக்கிரம் ஆகர்ஷணமாகி உங்களுக்கு அருள் புரியும். தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்களும் இதை பயன்படுத்தலாம். இந்த சகல வசிய மையை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே தொட்டதெல்லாம் தொடங்கும், நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். இதுக்கு இந்த மைக்கு பார்த்திங்கன்னா நல்லவன் கெட்டவன்கிற பாகுபாடு கிடையாது. எப்படி சண்டாளக்கருக்கும் சண்டாளக்கரு கருமுறையில் செய்யப்பட்ட அனைத்து விதமான மைய அகோர மை எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நல்லவன் கெட்டவன்கிற பாகுபாடு இல்லையோ, அதே மாதிரி இந்த சகல வசிய மையம் நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில அதையும் தவிர்த்து ஒரு சில மை முறைகள் இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் ஆள் பார்த்து தான் நம்ம கொடுக்கணும். ஏன்னா அவங்க மனநிலை எப்படி, அதை வச்சு நல்லது செய்வாங்களா கெட்டது செய்வாங்களா, அந்த மாதிரி மை முறைகள் பார்த்திங்கன்னா அது எல்லாம் ராஜவசிய மையை விட அது ஒரு என்ன சொல்கிறது, இந்திரஜாலம், மகேந்திர ஜாலம், இந்த மாதிரி மாயாஜால வேலைகள் செய்யக்கூடிய மையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எல்லாருக்கும் தர மாட்டோம். இந்த மாதிரி எளிமையான முறையில் எல்லோரும் பயன்படுற மாதிரி யாருக்கும் எந்த ஆபத்து இல்லாத மாதிரி மைகள் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ நான் சொல்லிக் கொடுத்த இந்த முறைகளையும் பயன்படுத்தி எல்லாருமே பயனடைஞ்சுக்குங்க. செய்ய முடிஞ்சவங்க அது மாதிரி செஞ்சு பயன்படுத்திக்கலாம். செய்ய முடியாதவங்க நாங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ராஜவசியமை, ஜனவசியமை, தனவசியமை, இந்த மாதிரி எல்லா மைகளும் நம்மக்கிட்டையும் கிடைக்கிது. விருப்பம் உள்ளவர்கள் நம்மக்கிட்ட வாங்கி நீங்கள் பயனடையலாம். இல்லை உங்களால் அதை செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க நான் சொன்ன முறைகள் படி பல வீடியோக்களை எப்படி எப்படி வசியமை, ஜனவசியமை, ராஜவசியமை செய்கிறது, வித்வேஷனமை செய்கிறது, எல்லா எளிமையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு நான் போட்டிருப்பேன். அந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக்கலாம். உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே நீங்கள் மையை வச்சு சாதிச்சுக்கலாம். அது மாதிரி நான் சொல்லிக் கொடுத்ததை வைத்து மக்கள் அனைவரும் உங்கள் குறைகளை தீர்த்து கொண்டு உங்களை மேம்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.